வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜஸ்விதா ஸ்ரீ இன்னைக்கு புது யூனிஃபார்மோட ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஒரே ஹாப்பி அவங்களுக்கு. டெய்லி அழுதுட்டு தான் போவாங்க. இன்றைக்கி புது யூனிஃபார்ம் போட்டிருக்கதால ஜாலியாக போயிட்டுருக்காங்க. விஜயதசமி அன்றைக்கி தான் ஸ்கூல் சேர்த்தோம். ஸோ லேட்டாக தான் யூனிஃபார்ம் தைச்சோம். அது இன்றைக்கி தான் கையில் கிடச்சிது.
ஹாய், எனக்கு புது யூனிஃபார்ம். எனக்கு புது யூனிஃபார்ம். போயிட்டு வரோம் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும். நான் கியூட்டா இருக்கேனா? நல்லா இல்ல. நான் நல்லா இருக்கேனா? நான் கியூட்டா இருக்கேனா? கண்டிப்பா சொல்லுங்க. லைக் பண்ணி விட்டுங்க, லைக் பட்டன் தட்டி விட்டுங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? ரைட்லா ரைட்டு. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா. நீங்க டேய், டேய், உன்னைய, உன்னைய.